ஓம் நம சிவாய. கடவுள் இங்கே தான் இருக்கிறான்னு சொல்லி கண்டிப்பாக எனக்கு உறுதியானது. எந்த இடத்துலன்னு கேட்டால், இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும், நான் வீடியோ போட்டு வாரது எல்லா மக்களும் தெரியும். அப்போ இப்போ நான் ஒரு பயணம் போயிட்டு கொண்டிருக்கேன், டவுனில் ஒரு இடத்துக்கு போயிட்டு கொண்டிருக்கேன். போயிட்டு கொண்டிருக்க நேரம் நண்பர்கள் சிலர் இந்த வீடியோலாம் பார்க்குறவங்க, ஷா உங்களோட வீடியோ சூப்பராக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி என்னைய உயர்த்தி பேசினாங்க. அப்போ அந்த இடத்துல நான் கொஞ்சம் பார்க்குறாங்க எல்லாருக்கும் சந்தோஷம் சொல்லி, அப்போ நான் கேட்டேன் என்ன விசேஷம்? இல்லை இல்லை உங்களோட வீடியோலாம் சூப்பராக இருக்குது அப்படி இப்படி சொல்லி என்னை உசுப்பாட்டினாங்க. என்ன சார் சொல்லித்தாங்களே சொல்லித்தாங்களே, நான் வீடியோ தான் பார்க்குறேன், நேரில் சொல்லித்தாங்களே சொல்லித்தாங்கன்னு சொன்னாங்க. அப்போ நான் என்ன செஞ்சேன், சரின்னு சொல்லி நல்லது சொல்லி கொடுக்கொண்டிருக்க நேரம் அதில் ஒரு பொடி என்ன செஞ்சான், இன்னொரு பொடி எனக்கு பின்னுக்கால கிண்டிட்டான். கிண்டவும் எனக்கு விளங்கிச்சு இவங்கெல்லாம் என்ன பைட்டுக்கு எடுக்கிறாங்கன்னு சொல்லி. அப்போ நான் என்ன செஞ்சேன், எனக்கு விளங்கிருச்சு தானே இவங்கெல்லாம் பைட்டுக்கு எடுக்கிறாங்கன்னு. அப்போ நான் என்ன செஞ்சேன், அந்த இடத்துல கொஞ்சமாக என் பேச்சை குறைச்சிட்டு சரி நண்பர் எனக்கு வேலைன்னு சொல்லி, அதில் கல்யாணம் முடிச்சவங்க இருந்தாங்க, முடிக்காதவங்க இருந்தாங்க. சரி நல்லா கேளுங்க, யார் யாருன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா இது எனக்கு நடந்த சம்பவம், அதெல்லாம் எழுதி வச்சோ இதாகல, என் மனதில் உள்ளதை சொல்கிறேன். அப்போ நான் என்ன செஞ்சேன், அந்த இடத்துலேருந்து மெதுவாக மெதுவாக கலண்டு நான் சொன்னேன் எனக்கு வேலையாக நான் போகிறேன்னு சொல்லி வந்துட்டேன். வந்தது போகிறோம். இப்போ அந்த நண்பர்லாம் ஒரு கூட்டமாக தான் இருப்பான். அன்றைக்கி இந்த நேரம் கடை இருக்குது, அந்த கடையில் தான் வந்து சந்திக்கிற பேசுறது. அப்போ நான் இப்போ அவங்கள கண்டா நான் என்ன தானே செய்வேன், அந்த ரோட்டில் போகாமல் இந்த ரோட்டில் போவேன். அப்போ அவங்களுக்கு விளங்குச்சோ என்னமோ தெரியல, அவங்கள அவங்க நான் எனக்கு தெரிஞ்சதை நான் அவங்களுக்கு சொல்லலை, பேசாம விளங்கிருத்தானே எப்படிப்பட்ட மனிதர்னு. அப்போ நாங்கள் தானே ஒதுங்கி இருக்கணும். அப்போ நாள் போக போக அவங்கள கண்டோன்னா நான் கண்டும் காணாத மாதிரி வேறு ரோட்டில் போயிட்டுருவேன். அது பூரா போயிட்டு கொடுக்க நேரம் கிட்டத்தில் ஒருத்தர் வந்தார், வந்து என்கிட்ட பேசின அவரே வந்தார், வந்து பேசிட்டு என்னமோ போனார். அப்போ அந்த பேசினதில் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை அவர்கிட்ட இருந்து படிச்சுக்கொண்டேன். அந்த படிப்பு நான் படித்து ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோ இன்னைக்கு யூடியூப், டிக்டாக் எல்லா இடத்துலையும் ஃபேமஸ் ஆகிட்டு வருது. நீங்கள் போயிட்டு பார்க்கலாம், அது பட்ட ஃபேமஸ் ஆகிட்டு வருது. எல்லாம் புகழும் இறைவனுக்கே. அதுதான் என்ன சொல்ல வாரன் மனிதனே, மனிதர்கள் எப்படிப்பட்டவர்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் தான் மாறணும். அவங்க மாறுறாங்களே இல்லையோ, நாங்கள் எங்களே மாற்றிக்கொள்ளணும். இப்போ ஒருத்தர் நீங்கள் சரியில்லை அப்படி இப்படின்னு சொன்னால் நாங்கள் ஆர்கியூ பண்ண தேவையில்லை, ஓகே நாங்கள் சரியில்லை சொல்லி அப்படியே போயிட்டு கொண்டிருக்க வேண்டியதுதான். அப்போ இனி மக்களே, இறைவன் இங்கே தான் இருக்கிறான்றதை நான் 100க்கு 100% நான் நம்பினேன் கடவுளை. எப்படி அந்த வீடியோ இன்னைக்கு எல்லாரும் கடைக்கு வந்து பெரியவங்க சின்னவங்க எல்லாரும் கால் பண்ணி உங்களோட வீடியோ நல்லா இருக்கு நல்லா இருக்கு சொல்லி சொல்கிறாங்க. அது உண்மையிலே நல்லா தான் இருக்குது. என்னோட குடும்பமும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, என்னோட சகோதர சகோதரி எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க வீடியோ. அந்த வீடியோ ஒரு மனிதன் வந்து என்ன அவர் போட்டு வாழ்த்தியிருக்கார் எனக்கு. அந்த சகோதரருக்கும் கோடான நன்றியை தெரிவிப்பேன். மக்களே, இன்னும் நிறைய விஷயம் படிக்க இருக்கு. நாங்கள் கற்றது கையளவு, கையாளது உலகளவுன்னுவாங்க. அது உண்மையான கருத்து. அதெல்லாம் நீங்கள் ரிப்பீட் பண்ணி பாருங்க. கடவுளே நாங்கள் எங்களை சோதிப்பார். எப்படி சோதிப்பார்னாக்கா, கடவுள் எங்களை ஒவ்வொரு நிமிஷமும், ஒவ்வொரு வினாடியும், ஒவ்வொரு நாட்களும், ஒவ்வொரு அசைவுகளும் இறைவன் எங்களையே கணக்கு போட்டிருக்கான் என்பதை மட்டும் மறந்துடாதீங்க. அன்பு சகோதரி சகோதர சகோதரிகளே, என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா இதை 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்க பார்த்து இதில் நல்ல பலன் அடைஞ்ச அந்த பலன் உங்களுக்கு தான்ன்றதை நீங்கள் யாரும் மறந்துடாதீங்க. ஓகே நண்பனே, நண்பர்களே, ஓகே, சந்திப்போம், சிந்திப்போம், செயற்படுவோம். ஓகே, அருமையான நன்றிகள்.